மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் மாதம் பங்குனி பதினாலாம் நாள் வெள்ளிக்கிழமை ராசிபலன்கள். மேஷம் உயர்வு, ரிஷபம் வெற்றி, மிதுனம் சுகம், கடகம் செலவு, சிம்மம் பிருத்தி, கன்னி போட்டி, துலாம் நிறைவு, விருச்சிகம் ஆதரவு, தனுசு கோபம், மகரம் பாராட்டு, கும்பம் அமைதி, மீனம் சுகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. நன்றி, வணக்கம்.